பொன்னி சீரியல் இன்னைக்கான எபிசோடில் நான் அந்த பொண்ணை வெளியே போனதை பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி பொன்னி வந்து எவ்வளவோ சொல்கிறாங்க. ஆனால் ஜெயா நம்புற மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் பொன்னி வந்து மாடிக்கு போயிடுறாங்க. சுந்தரமும் பின்னாடியே போகிறாரு. எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னை பற்றின உண்மையை இந்த வீட்டில் எல்லாரும் முன்னாடி நீ சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு திமிரா பேசுகிறாரு. உங்கள் முகத்திரைய ஒரு நாள் இந்த வீட்டு முன்னாடி கிழிக்க தான் போகிறேன், இந்த வீட்டை விட்டு நான் வெளியே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியும் ரொம்ப கெத்தாக பேசுகிறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ இப்படி பேசுவ அப்படின்னு சொல்லி சுந்தரம் வந்து சண்டைக்கு நிற்கிறாரு. அந்த பொண்ணு உங்கள் கூட ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருந்த பொண்ணு தானே, எல்லாமே எனக்கு தெரியும், இந்த வீட்டில் ஒரு நாள் நீங்கள் எல்லாரும் முன்னாடி மாட்டாமையா போக போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது குடிசைக்கும் போயிடுறாங்க. அங்கே போய் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ உண்டியலை உடைக்கிறாங்க. அதில் ஒரே ஒரு காயின் மட்டும் இருக்குது. அதை எடுத்துகிட்டு வெளியே போகிறாங்க. அப்போ சக்தி எங்கே போகிற இந்த டைமில் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் எங்கே போனால் உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஏற்று பேசிட்டு பொன்னி வந்து அந்த ஹோட்டலுக்கு போகிறாங்க. ரெண்டு பிளேட் டிஃபன் வாங்கி வச்சு இதை சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் பொன்னி வந்து அவங்களுக்கு தனியாக ஆர்டர் பண்ணி அவங்க காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்றாங்க. இந்த சாப்பாடை வந்து அவங்க ஒரு தாத்தாக்கு கொடுத்துட்றாங்க சக்தி. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு வெளியே போகும்போது நீ இப்படி கோவப்பட்டா ஒன்றும் ஆக போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு என் விஷயத்தில் நீங்கள் தலையிடாதுங்க அப்படின்னு சொல்லி பொன்னி வந்து சக்தியை வந்து ரொம்ப வெறுத்து பேசிட்டு போயிடுறாங்க. சக்தி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் பொன்னி வந்து சக்தியோட ஃப்ரெண்டு ரெண்டு பேரையுமே பார்க்க போயிருக்காங்க. அந்த நாடகம் நடிக்க குரூப்பை கண்டுபிடிக்கணும்னா எப்படியாவது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே இருந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.